thulam rasi ராசிக்கு 9வது வீட்டில் தான் guru peyarchi. thulam ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம்தாங்க யோகம். இத்தனை வருஷம் பட்ட துன்பங்களுக்கு பிராயச்சித்தமே கிடையாது, நஷ்டங்களுக்கும் பிராயச்சித்தம் கிடையாது. பல கஷ்டங்களையும் அவமான அவப்பேரையும் தான் நீங்கள் பட்டிருப்பீங்க. 9ல குரு வந்தால் ஓடி போவாங்கன்னு சொல்லுவாங்க. என்னத்தை தேடி? பணத்தை தேடி. பணங்காசு வரதுக்கு உண்டான கடாட்சியம் இந்த வருஷம்தான் உங்களுக்கு. இருந்த இடத்துல இருந்தே உங்க பேச்சு, உங்க வியாபார நுணுக்கம், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, அட்வொகேட் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நிறைய கிளைண்ட் வரக்கூடிய தன்மை, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கு வியாபாரம் செழிக்கக்கூடிய லட்சக்கணக்கான கோடி கணக்கிலே வரக்கூடிய தன்மை இனிமே தான் உங்களுக்கு நேரம். கோயிலில் பூசாரியாக இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடியது பளிச்சு உங்களுக்கு பல சன்மானங்கள் வரக்கூடிய நேரமும் இதுதான். ஆனால் துலாம் ராசிக்காரங்களுடைய மனைவிக்குத்தான் நீங்கள் நன்றி சொல்லணும். இத்தனை வருட காலமாகவே இடையூறுள் இன்னல்ல சந்தித்த உங்களை அர்த்தநாரீஸ்வரரா பாதியா இருந்து உங்களுடைய ஆசைகள், தேவைகள், உங்களுடைய அவப்பேறு அவமானத்தில் ஷேர் எடுத்துக்கிட்டவங்க உங்க மனைவி.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
அவங்களைத்தான் நீங்கள் ஹோப் பண்ணணும். துலாம் ராசிக்காரக்கூடிய பெண்களுக்கும் இத்தனை வருட காலமாகவே இடையூறு ஏற்பட்டிருக்கும். நிறைய பேர் பிரிஞ்சே போயிருப்பீங்க. ஆனால் இனி உங்களுக்குன்னு ஹோப் பண்ண ஒரு நண்பர், உங்கள் கணவர் சேர்ந்து வாழக்கூடிய தன்மை வரக்கூடிய வருடம் இந்த வருடம்தான். பல 20,000, 30,000, 40,000, 50,000, 1 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம் இல்லை 50 லட்சமே உங்களுக்கு கடன் இருக்கட்டும், எல்லாத்தையும் இந்த வருஷம் அடைச்சிடுவீங்க. என்ன தொழில் பண்றோமோ அந்த தொழிலில் முன் உதாரணமாக இருந்து அந்த தொழிலில் கவனமும் தெளிவும் இருந்திருந்து இனி பக்குவமானா நீங்க ஜெயிச்சிருவீங்க.
சொந்த தொழில் பண்றவங்க தான் பல இடையூறுல மாட்டியிருப்பீங்க. கையை கட்டி வேலை பார்த்து சம்பளம் வாங்கக்கூடிய தன்மை உடையவங்களுக்கும் ஒரு ஸ்டார் கிடைக்க போகுது, ஒரு சம்பள உயர்வு கிடைக்க போகுது. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்து பார்த்தீங்கன்னா ஃபேன் காற்று கீழே இருந்து வியாபாரம் பண்ணக்கூடிய சுக்கிரனுக்கு உயர்ந்தவங்க. இந்த துணி கடையில், இந்த ஜுவல்லரி மார்ட்ஸில் இப்படியாப்பட்ட தன்மையில் வேலை பார்க்குறவங்களாம் இந்த துலாம் ராசிக்காரங்களாகவே இருப்பாங்க. போதுங்க நீங்கள் பட்ட கஷ்டம். 2025க்கு முன்ன வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு வெளியே சொல்ல முடியாது. இனிமே நல்லா இருப்பீங்க, அடித்து சொல்கிறேன். துலாம் ராசிக்காரங்களுக்கு 9ல குரு பணம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், ஒரு டீலு. துலாம் ராசிக்காரங்க அரசியல் பிரவேசம் ஆனீங்கன்னா உங்களுக்கு தாங்க பதவி, உங்களுக்கு தான் ஏதாவது ஒரு அமைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் கொடுப்பாங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பயே தயார் நிலையில் ஆயிடுங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காசு பணத்தை முறையாக விரயம் பண்ணுங்க, பேராசைப்படாதீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு சபல புத்தி உண்டு. 60லயும் ஆசை வரும்னு ஒரு பழமொழியும் இருக்கு. 45 வயசுல இருந்து 60 வயசு வரைக்குமே உங்களுக்கு சபல புத்தி இருக்கு. அந்த புத்தியை நீங்க இப்பையும் பயன்படுத்தினீங்கன்னா ரோக சனி உங்களுக்கு குஷ்டம் வரும், குஷ்டத்தினால கஷ்டம் வரும், ஸ்கின் அலர்ஜி வரும், முகப்பொலிவு இருக்காது, தேவையில்லாம வெண் குஷ்டம் வந்துடும். மனைவிக்கு நீங்க துரோகம் பண்ணீங்கன்னா இது விதி. எல்லாருக்கும் வெண் குஷ்டம் வராது, சரியா? துலாம் ராசிக்காரங்களுக்கும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு தான் இது ரொம்ப எஃபெக்ட் கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய ராசி இல்லையா? மோகங்கள் வந்துச்சுன்னா மர்ம நோயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு துலாம் ராசிக்கு. மனைவியை மட்டும் நேசித்து மனைவியோட அன்பு செலுத்தி மனைவியோட தெளிவான அமைப்பில் இருந்தீங்கன்னா இந்த பயம்லாம் வராது. சூப்பராக வாழ போறீங்க நீங்கள். காசு பணம் வந்துச்சுன்னா மனைவி மக்கள்கிட்ட கொடுத்து அவங்களுக்காக செலவு பண்ணி பல தீர்த்த யாத்திரை போங்க. துலாம் ராசிக்காரங்க கோயில் கட்ட போறீங்க, கும்பாபிஷேகம் பண்ண போறீங்க, தானம் தர்மங்கள் பண்ண போறீங்க.
வியாபார நுணுக்கத்தில் பல லட்சங்கள் புரளக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. நல்ல நல்ல நண்பர்கள்லாம் உங்களுக்கு இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு சூனியம் பண்ணுவாங்க சொந்தம் பந்தம். அதெல்லாம் மீறித்தான் நீங்கள் வாழ்ந்து வந்திருப்பீங்க. பயப்படாதீங்க. ஏதோ ஒரு ஹெல்ப்பு, ஏதோ ஒரு தன்மை உங்களுக்கு உண்டு. துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
thulam rasi அன்பர்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி வர்றார். ரொம்ப பெரிய ரிலீஃப் தான். ஏன்னா கிடைக்க வேண்டிய பணம் கை கிட்ட வந்து கிடைக்காம போயிடும். அவ்வளோ உறுதியா உங்களுக்கு வாக்களிச்சிருப்பாங்க, உங்களுக்கு கொடுத்துடுறோம், உங்களுக்கு தான் எல்லாமே அப்படின்ற மாதிரியாக அந்த வர வேண்டிய பணம் எல்லாமே பாத்தீங்கன்னா கை வரைக்கும் வந்து அடுத்து எட்டாத ஒரு கதையாக தான் இந்த அஷ்டமத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்திருப்பார். வருமானம் ரீதியாக இந்த காலகட்டம் 9ஆம் இடத்திற்கு பாக்கியத்துக்கு போகக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் உங்களுக்கு வரவேண்டிய ஒரு வருமானங்களை கணக்கச்சிதமாக முடிச்சு கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா நீங்க என்ன பிளான் போட்டாலும் கண்டிப்பாக அது நிறைவேறக்கூடிய ஒரு நேரம். எந்த நேரத்துல என்ன போய் கேட்டாலும் உங்களுக்கு கரெக்டா அது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த துலாம் ராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா எல்லோரையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு நண்பர்களாக தான் இருப்பாங்க. எல்லா இடத்துலயுமே நண்பர்னு சொல்லியாச்சுன்னா என்ன, நண்பர்கள் எப்போதுமே எப்படி இருப்பாங்க, ரொம்ப ஜாலியா, ரொம்ப மகிழ்ச்சிகரமா எல்லார் இடத்துலயும் ஒருத்தர் சந்தோஷப்பட்டா அவங்களோட சந்தோஷமா பயணிப்பாங்க. ஒருத்தர் துக்கப்பட்டா கவலைப்படாத நான் உனக்கு இருக்கிறேன் அப்படின்றது ஆறுதல் கூறி அவங்கள அந்த துக்கத்துல இருந்து வெளியில கொண்டு வருபவர்கள் தான் இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு எப்போதுமே இருக்கும். அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மற்றவர்களை தட்டி கொடுத்து கொண்டு செல்பவர்கள் அந்த துலாம் ராசி என்பர்கள். வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் சம்பந்தமான நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். குடும்ப வாழ்க்கையை கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் 30 வருஷம் கழிச்சவங்க துலாம் ராசி என்பர்கள்லாம் கேட்டீங்கன்னா தெரியும், எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கிறோம், அதெல்லாம் பெருசாவே தெரியல. ஆனா பாத்தீங்கன்னா இப்போ இந்த குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு புதுசா இருக்கு, இந்த மாதிரியாகலாம் பிரச்சனைகள் வருமா அப்படின்ற அளவுக்கு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த பிரச்சனைகளை கண்டு பயந்து மிரண்டு போய் இருக்கிறாங்க இப்போ இந்த துலாம் ராசி என்பர்கள். அந்த அளவுக்கு அந்த பிரச்சனையினுடைய தீவிரங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்கும். அந்த குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு ஏமாற்றங்கள், அடுத்து குழந்தைகள் தன்னுடைய குழந்தைகள் ஒரு கெட்ட வழியில போறத கண் முன்னாடியே பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள் அந்த திருமண உறவுல அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள்ல இந்த துலாம் ராசி என்பர்கள் கடந்த ஒரு வருடமாக நிறைய பாதிப்புகளை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இவர்களுக்கு இந்த காலகட்டம் அவர்களிடமிருந்து ஒரு நிவர்த்தியை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகி ஒரு நிம்மதி பெருமூச்சு, நம்ம இந்த குழந்தை நல்லா வாழ்றதுக்கு தானே ஆசைப்பட்டோம், அது நடந்தா போதும், எனக்கு இந்த ஆயுசை இப்படியே முடிஞ்சிட்டா கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த துலாம் ராசி என்பர்கள் தன்னுடைய குழந்தைகள் சிக்கல்ல இருந்து வெளியில வரணும்ன்றது நித்தியப்படி ஒரு தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த தெய்வமாவது என்னுடைய குழந்தையினுடைய பிரச்சனையை தீர்க்காதா அப்படின்ற கூடிய அளவிற்கு அந்த அந்த வாழ்க்கையில செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்தித்து கொண்டிருப்பவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த பாக்கிய சனி, இவர் இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா பாக்கிய இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதாவது உபஜய ஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி 6ஆம் இடத்திற்குரியவர் உங்களுடைய 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், ஒரு வேலையில ஒரு மாற்றம், அடுத்து பாத்தீங்கன்னா திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு புரிதல்கள், இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த guru peyarchi காலகட்டம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. சில உறவுகள்ல கொஞ்சம் பிரிவினைகளும் இருக்கு. ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி இல்லையா நம்ம குரு பகவான், எந்த இடத்துல பிரிக்கணும்ன்ற ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்ததுன்னா கண்டிப்பா பிரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த guru peyarchi, அதாவது அந்த பிரியறதுனால அந்த நபருக்கு, அந்த துலாம் ராசி நபருக்கு நிறைய ஒரு நன்மைகள் வருதுன்னா அதுதான் அந்த பாக்கிய குரு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு செய்ய போறாரு. அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை உறுதியாக 100% கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பாக்கிய குருவாகப்பட்டவர் ஒரு அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்தின் மூலமாக உயர் பதவிகள், யாராவது பதவி ப்ரமோஷன்ஸ் உங்களுக்கு நிறைய கிடைக்கல, எங்களுக்கு பெண்டிங் ஆகிக்கிட்டே இருக்கு, ஒரு 3 வருடமாக எங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் அதற்குண்டான உயர்வுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில்ல நிறைய ஒரு கடன்கள் வச்சிருக்கிறீங்க. அடுத்து அந்த கடன்கள் மூலமாக கரெக்டான ஒரு தொழிலா செய்ய முடியல. இப்போ சப்ளையருக்கு உங்களால பொருட்களை வாங்க முடியாது. அடுத்து பாத்தீங்கன்னா அது கரெக்டான டயத்துல உங்களுக்கு டெலிவரி ஆர்டர்ஸ் டெலிவரியும் பண்ண முடியாது. இந்த மாதிரி யாரெல்லாம் சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த தொழிலை ஒரு நல்ல மேம்படுத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த thulam rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் ஒரு நல்ல அதிகப்படியான ஒரு நன்மைகளை தொழில் ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த thulam rasi அன்பர்களுக்கு அவர்களுடைய ராசியவே அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ அந்த thulam rasi அன்பர்களினுடைய சுய மரியாதை இந்த இடத்துல காக்கப்படும். சுயமரியாதை கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தன்மானத்தை இழந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நம்மளால வளர்ந்தவங்க அவங்க 4 பேர். ஆனா அந்த 4 பேராலேயே நாங்க அவமதிக்கப்பட்டோம், அசிங்கப்படுத்தப்பட்டோம், வீட்டுல இருந்து வெளியில தள்ளப்பட்டோம். இப்படி எல்லாம் அந்த சுயமரியாதையை இழந்து தவித்த இந்த thulam rasi அன்பர்களுக்கு இந்த guru peyarchi ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக தான் இருக்க போகுது. உங்களுடைய சுயமரியாதை காக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க இழந்த செல்வத்தை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இழந்த நகைகள் அடமானம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த நகைகள் எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். இழந்த அந்த அடமானம் வைத்த அந்த சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். இல்ல உங்களுக்குன்னு ஒரு புதிதாக ஒரு சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த thulam rasi அன்பர்களுக்கு அந்த நன்மைகளை தேடி நகரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த thulam ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல, இந்த ஒரு வருட காலகட்டத்துல உங்களுடைய வேலையில அதிகப்படியான முன்னேற்றங்கள் இருக்கு. ஆனாலும் அந்த வேலை பளுன்றது அதிகமாக இருக்கும். எந்த இடத்துல நீங்க பதவி உயர்வு, அடுத்து இன்கிரிமெண்ட், வருமான உயர்வு எல்லாத்தையுமே நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு அங்க வேலை பளுன்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் செஞ்ச வேலையை விட இப்ப செய்யக்கூடிய வேலை கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால ரொம்ப ஹெல்த்ல கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க சித்திரை நட்சத்திர அன்பர்கள். அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதின்னு சொன்னாலே போறோம், ரொம்ப ஒரு பிரில்லியண்டா எல்லா இடத்துலயுமே ரொம்ப அதிகப்படியான ஒரு நுணுக்கத்தோடு செயல்படுபவர்கள் அந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு இருந்த தீராத வியாதிகள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். சாதாரண மூட்டு வலி தேய்மானம், அடுத்து மூட்டு தேய்மானம், அடுத்து பாத்தீங்கன்னா சதை பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அடுத்து உங்களுக்கு அந்த ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை, இதெல்லாமே மெயின் ப்ராப்ளம்ஸ் என்னென்னலாம் இருக்குதோ இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு பாக்கியஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் தீராத வியாதிகள் இருந்தும் தீராத கடனில் இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பிறப்புன்றது ஒரு முக்கியமான ஒரு டார்கெட்டா இருக்கும். ஒரு வருடத்துல பாத்தீங்கன்னா கடந்த திருமணம் ஆகி 2 வருடம் ஆச்சு, குழந்தை பிறப்பே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பிறப்புக்கான முழு ஒரு ஆயத்த பணிகளும் என்னென்னலாம் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு நேரம், இல்ல இயற்கையாகவே குழந்தை உருவாகக்கூடிய ஒரு நேரம், இந்த மாதிரி எல்லாம் குழந்தை சம்பந்தமான வளர்ச்சிகளுக்கு அதிகப்படியான ஒரு செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏற்கனவே குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு அவங்களுக்கு படிப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்னென்னலாம் இருக்கோ அதை எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான துளாராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் பலன் எப்படி இருக்கும்னு ரொம்ப எதிர்பார்ப்பாக இருப்பீங்க. ஏன்னு கேட்டால், உங்களுக்கு எப்பொழுதுமே எதிர் விசையில் இருக்கிறவங்க தான் உங்களுக்கு எல்லா நன்மையும் செய்யணும். அப்போ யார் யார் எந்தெந்த டீமில் இருக்காங்க, யார் எப்படி செய்வாங்கன்னு இந்த குருவன் தான் உங்களுக்கு நல்லதே செய்யணும் துளாராசி நேயர்களுக்கு. ஆனால் அதை எடுத்துக்கிற தன்மை உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். ரொம்ப கோபமாக இருப்பீங்க, ரொம்ப நியாயத்தை கேட்பீங்க, ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பீங்க. ஒருத்தவங்க கொடுக்க தடைப்பட்டால் அதை வந்து வாங்கிறதுக்கு போய் பொறுமையாக வாங்கிறதுக்கு முடியாது. ரொம்ப சலிப்புத்தன்மையாக இருப்பீங்க. சகிப்புத்தன்மைக்கு வர வேண்டும். ஒரு சிலர் எவ்வளவு தான் நான் சகிப்புத்தன்மையில் இருக்கிறது, எனக்கு எவ்வளோ பிரச்சனைகள்னு உங்களுக்கு நல்லா தெரியும், இன்னும் திருப்பி எங்களையே கேட்குறீங்க. கேட்குறது தவறில்லை. என்ன பண்ணுறது, நம்ம வந்து துலா ராசியில் பிறந்துட்டோம், துலா லக்னத்தில் பிறந்துட்டோம். அந்த லக்னம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு நியாயமும் ஞானமும் சேர்ந்து ஒன்றா கிடைக்கணும். எப்படி நியாயம் கிடைக்கும், எப்படி ஞானம் கிடைக்கும்? இந்த கலியுகத்தை பொறுத்தவரையும் எப்படி கிடைக்கும்னா அதுக்கு ஒரு வழி, உங்களுடைய பிறந்த date of birth, time of birth, place of பர்த்தை பொறுத்து, உங்கள் ஜாதகத்தின் அமைப்பை பொறுத்து இதை ரெண்டையும் இணைச்சி பார்க்கும் பொழுது கோச்சார பலனானது உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு என்ன செய்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் இந்த ஆண்டு இந்த குரு பயிற்சியானது நல்லதை செஞ்சுக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு கெட்டது வந்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லதும் கெட்டதும் கலந்து கொண்டே தான் இருக்கும். துளாராசி நேயர்களை பொறுத்தவரையும் ரொம்ப வித்தியாசமான வேதனையும் ஒரு வித்தியாசமான சூழ்நிலையும், யாருமே சொல்லாத இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஒன்று சொல்லுவாங்க, அது நம்ம மனசை வாட்டும். எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அது நம்ம காதுக்கு தெரியாது. ஆனால் எப்படி இது எல்லாரும் சொல்லி எல்லாம் நடத்துகிறாங்களே, அது ஏன் எனக்கு தெரியலனா, அதுதான் பேர் உங்கள் கர்ம வினை பயன்னு பேர். ஏன்னு கேட்டால் எல்லார் காதுலேயும் விழும், நம்ம காதில் விழாது. நம்மளுக்கு எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சால் எல்லாருக்கும் சொல்லுவோம், நான் அவங்க வந்து நமக்கு சொல்ல மாட்டாங்க. இதுதான் உங்கள் விருப்பு வெறுப்புக்குள்ள காரணம். நம்ம எல்லாருக்கும் நியாயமாக இருக்கும், நீங்கள் இருக்கிறீங்க, ஆனால் அதை ஏற்றுக்கணுமே.
அந்த நியாயம் சரியான முறையாக இருந்தால், உங்கள் ஜாதக கணிப்பும் சரியாக இருந்தால்தான் அது அப்படி இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மாற்றமும் உங்களுடைய முயற்சிகள்லாம் தடையும் தருவதை மாத்திரம் நீங்கள் உணர முடியும். இதுதான் உங்கள்கிட்ட உள்ள சூழ்நிலை. ஆகையினால் உங்களை பொறுத்த வரையும் நீங்கள் இந்த துளாராசி நேயர்கள் மிக மிக அற்புதமான சூழ்நிலைக்கு தக்கவாறு மாறணும். நீங்கள் மாற மாட்டீங்க. மாற்றிக்கிட்டால்தான் நீங்கள் செயல்படணும். வீராப்போட அப்படிப்பட்ட செயல்பாடு எனக்கு தேவையில்லைன்னு நீங்கள் அப்படி தான் மனசு தோணும். அது எல்லாருக்கும் அப்படி தோணாது. அவங்கவுங்க ஜாதக விதிப்படி பிரகாரம் அது மாறி மாறி தோணும். ஒரு சிலருக்கு அப்படி தெரியும். அவர்கள்லாம் இந்த ராசி பலனை பார்ப்பவர்களுக்கு இந்த முறை எதிர்பார்க்குற அளவுக்கு நன்மை தருமானா தருவது போல் இருக்கும். ஆனால் அது தராதுன்னு சொல்ல முடியாது, தருன்னு சொல்ல முடியாது, உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் நீங்கள் எதிர்பார்ப்பது நடக்கும், எதிர்பார்த்தபடி தான் நடக்கும். உங்களுடைய சொல்லும் செயலும் மிக சிறப்பாக இருக்கும். நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயத்தை தான் நீங்கள் நாடி செல்லுவீங்க. அப்படி சென்ற போதிலும் பலன் எனக்கு என்ன கிடைக்கும் ஆன்னு கேட்டிங்கன்னா, பலன் கிடைக்கும் அவரவர்கள் ஜாதகத்தை பொறுத்து தான். ஏன்னு கேட்டால், இந்த வருடம் நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்தின் மூலமாக உங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்கிறீங்களோ, மீதி 12 வருடங்கள் உங்களுக்கு சிறப்பான பலனை தருவதை நீங்கள் உணர முடியும். தெரிஞ்சிக்கலன்னா அந்த 12 வருஷத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியாத நீங்கள் அவதிப்படுவீங்க. ஏன் அது மாதிரி சொல்கிறேன்னா, அதோடைய கர்மஸ்தானத்துக்கு, அதாவது கேந்திரத்தில் குரு வரும்பொழுது, அந்த குரு குருவின் சாரத்தில் வரும்போது, ராகுவின் சாரத்தில் வரும்போது தோஷம் பெற்று அது தூய்மைப்படுத்தப்படும். அப்படின்னா என்ன? மனசு நிறைய திட்டங்கள் போட்டு பல இடங்களில் அவதிப்பட்டு கடைசியில் வேதனைப்பட்டு, அப்பா இந்த தொல்லையே வேணாம், நான் திருந்திட்டப்பா ஆனால் தன்னை மாற்றிக்கொள்ளும் பக்குவத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அது அருமை தெரியும். ஏன்னு கேட்டால், குரு பயிற்சி ஒவ்வொரு கிரக பயிற்சியின் மூலமாக உள் உணர்வு என்ன சொல்லுது, உங்கள் ஜாதகத்தில் அந்த உள் உணர்வு எந்த இடத்திலிருந்து சொல்கிறது, அது யாருடைய சாரத்தில் அமர்ந்து கொண்டு சொல்கிறது, அந்த சாரத்தின் அதிபதிக்கும் மிதுனத்தில் உள்ள குரு பகவானுக்கு என்ன இணைவு, அங்கே உங்களுடைய பிறந்த நேரத்துக்கு இருந்த குருவுக்கு இப்போ இருக்க குருவுக்கு என்ன இணைவு, இவற்றெல்லாம் உங்களால் உணர்ந்து அதன் மூலமாக நீங்கள் இந்த குரு பயிற்சி பலனை எதிர்பார்த்தால் துளாராசி நேயர்களுக்கு அவ்வளவு அற்புதமாக இருக்கும். உடலில் பிணிப்பிட பிரச்சனைகள் வராத பார்த்துங்க.
இவங்களுக்கு எதிர்ப்பு வருது இல்லை, ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தாலும் அது நடக்காது. ஆனாலும் நடப்பதற்கான வாய்ப்புகள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது எப்படி தெரியுது, அதை நான் எப்படி அடையிறதுன்ற ஒரு உத்வேகம் உங்கள் மனசுக்குள்ளே தோணும். எல்லாருக்கும் நடக்குது, எனக்கு மாத்திரம் நடக்கலை, அந்த எண்ணம் தான் வரும். அதை பற்றி இல்லை, உங்களுக்கு நடக்கும். உங்களோட பிறப்பின் ரகசியத்தை பொறுத்து தான் நடக்கும். ஆகையினால் நீங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பகவானையோ இல்லை உங்களுடைய எண்ணத்தில் இருக்கின்ற அதாவது பொறுத்து கொள்ளும் தன்மையை பொறுத்து இந்த கிரகமானது உங்களுக்கு நன்மையை தரும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.